கும்பகோணம் நகரில் அமையப்பெற்ற மிகப்பெரிய விநாயகர் ஆலயமான கரும்பாயிரம் விநாயகர் ஆலயத்தில் இன்று காலை நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் நகரில் விநாயகரே மூலவராக கொண்ட தனி கோவிலாக விளங்குவது கரும்பாயிரம் விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்தின் குடமுழுக்கு விழா 12 ஆண்டுகளுக்குப் பிறகு இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. குடமுழுக்கு விழாவினை ஒட்டி கடந்த 4ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்கின. இன்று காலை 6ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றதும் பூஜிக்கப்பட்ட புனித நீரால் கோவில் விமான கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் குடமுழுக்கு விழா நடத்தினர். இவ்வாலயத்தின் குடமுழுக்கு விழாவினை காண ஆயிரக்கணக்கானோர் கோவிலில் குவிந்தனர்.
உங்களுக்கு யார் மீதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் அருகில் இருக்கும் காவல்துறையிடம் கூறுங்கள். உங்களை கண்காணிப்பதற்காக உயர் கோபுரங்கள் மற்றும் ட்ரோன் கேமராக்கள் பறந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றி பெண் காவலர்கள், ஆண் காவலர்கள். உங்களுக்கு யார் மீதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் அருகில் இருக்கும் காவல்துறையிடம் கூறுங்கள். உங்களை சுற்றி கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது உயர் கோபுரங்கள்.
கீழே கீழே இருக்குண்ணா, கீழே இருக்குண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
Right right right.
அங்கிருந்து எனக்கு கை காட்டினா கூட நான் உங்களை கரெக்டா படம் பிடிச்சிருவேன். உங்களை பார்த்து சுத்தி படம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா இடத்துலயுமே கேமரா இருக்கு.